வெள்ளியங்கிரியோட அனுபவத்தை பற்றி கொஞ்சம் பகிர்ந்து கொண்டா நல்லாயிருக்கும். கொஞ்சம் சொல்லுங்கள்.
நல்லா இருந்தது, எனர்ஜெட்டிக்காக இருந்தது.
வெள்ளியங்கிரி ஏறலாமா ஏறக்கூடாதா? எனர்ஜெட்டிக்.
ஆமாம்,
ஆ இல்லை அப்படியே இருங்க.
இப்போ ரெண்டு மலை இறங்கியிருக்காப்புல.
ஏறுறதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்ணும், என்ன சாப்பிடக்கூடாது?
ஏய் பாத்துறா,
ம்
நான் எதுவுமே சாப்பிடல,
எதுவுமே சாப்பிடாததுனால தான் ஏறுனீங்க.
எதுவுமே சாப்பிட நல்லா ஏறி இருக்கேன்.
ஆ
வெறும் ஜூஸ்,
ஏதா வெறும் போர்,
ஆ
மோர், தண்ணி, தேன்
தண்ணி,
வெள்ளியங்கிரி வந்து ஆபத்தானதுன்னு
மிட்டாய்,
தேன் மிட்டாய்.
சொல்கிறாங்க, உண்மையா?
தேன் மிட்டாய், தேன் மிட்டாய்
அப்படிலாம் இல்லை,
ஆ ஏன்
முன்ன மாரி ஆள் வந்தால் தான் ஆபத்து.
ஏன் ஏன் நான் என்ன பண்ணுவேன்?
கூட அவனை சீக்கிரமாக நிற்க விடாம வலிச்சுனே போயிடுவேன். அதான் நீங்கள் நின்று நின்று போனால் பிரச்சனையே இல்லை, ஈஸியாக இறங்கிடலாம்.
சரி, யார் இவன்? காலைல பார்த்தீங்களா, ஆறு மணி நேரம் ஏற வேண்டியதை பன்னெண்டு மணி நேரமாக ஆக்கி ஒரு வழி பண்ணிட்டான்.
இவனை தான்.
நைட்லாம் தூக்கமே வரலடா டேய் உங்களால்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோயம்புத்தூரில் இருக்க வெள்ளியங்கிரி மலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் சென்னையிலேருந்து மூணு பேர் போயிருந்தோம். இங்கேருந்து ட்ரெயினில் கோயம்புத்தூரில் இறங்கி அங்கேருந்து பஸ்ஸில் போயிட்டோம். பஸ்ஸில் அங்கேருந்து ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணிங்கன்னா வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்துக்கு போயிடலாம். இந்த வெள்ளியங்கிரி கோவில் வந்து மூணு மாதம் ஓப்பனில் இருக்கும். இந்த வாட்டி ஃபிப்ரவரியிலே ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஃபிப்ரவரிலேருந்து மே எண்டு வரைக்கும் இருக்கும். நீங்கள் இந்த டைமில் போயிட்டு பார்க்கலாம். இந்த மூணு மாதத்தில் காந்திபுரம் டவுன் பஸ்ஸிலேருந்து வெள்ளியங்கிரி கோயிலுக்கு வந்து பஸ் விட்டுருப்பாங்க. இந்த டைமில் போனீங்கன்னா ஈஸியாக நீங்கள் போயிடலாம். அப்படி இல்லைன்னா ஈசாவுக்கு வரைக்கும் இருக்கும். ஈசாலேருந்து ஆட்டோவில் கூட போய்க்கலாம். ஏழு மலையை தாண்டி போனால் தான் ஆண்டவரை தரிசிக்க முடியும். ஏழு மலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஏ கொம்பு வாங்குறான் மச்சான். மச்சான் சிரிக்கிறான், தெம்பாகிறான், மலை மலை ஏற போகிறான். இது எனக்கு கத்தி அப்படியே இதில் ஃபோக்கஸ் ஆகினே போ. மச்சான் வெள்ளியங்கிரி மலை ஏறுறதுக்கு தயாராகிட்டானுங்க. இதுக்கப்புறம் தான் இவனுங்களோட அலப்பறையை பார்ப்பீங்க.
சர்க்கரை வியாதி உள்ளவர்கள், உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்கள், இதயம் பலவீனமானவர்கள், நுரையீரல் பலவீனமானவர்கள், உடல் பருமனாக உள்ளவர்கள் மலை ஏற வேண்டாம் என அன்போடு ஏற வேண்டாம் என அன்போடு அறிவுறுத்தப்படுகிறது.
மக்களே, இங்கே அனௌன்ஸ் பண்ணிட்டு கொண்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதயம் பலவீனமானவர்கள், கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்கலாம் ஏற வேணான்னு சொல்கிறாங்க.
அருள்மிகு வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோயில் சார்பாக பக்தர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அதனால் இங்கே ஒருத்தன் உட்காந்துட்டான். இவனை மட்டும் பாருங்கள், என்ன நிலமையில இருக்கான்னு பாருங்க.
பக்த கோடி பெருமக்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள்.
இன்னும் மலையே ஏறல பாருங்க.
மலை ஏறுவதற்கு
போடா மச்சான், நான் தான் இருக்கேன்ல.
மலை ஏறத்துக்கு இந்த இடத்துல இருந்தால் ஸ்டார்ட் ஆகும். இந்த இடத்துல செக் பண்ணுவாங்க உங்கள் பேக்கில் என்னென்ன இருக்குன்னு. மேக்ஸிமம் பிளாஸ்டிக்லாம் எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் எது எடுத்துகிட்டு வந்தாலும் இங்கேயே பேப்பரில் மடித்து கொடுத்துருவாங்க. வாட்டர் பாட்டிலுக்கும் ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்துருவாங்க. நீங்கள் வரும்போது அந்த பாட்டிலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபா திருப்பி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி மேலே போகும்போது நிறைய வெயிட்டாக எடுத்துகிட்டு போகாதீங்க. உங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துகிட்டு போங்க. தண்ணி முக்கியமாக எடுத்துங்க. சாப்பாடு வேணும்னா எடுத்துக்கோங்க. நைட்டில் அங்கே தங்க முடியாது. தங்குற மாதிரி இருந்தால் ஒரு பெட்ஷீட் மட்டும் எடுத்துங்க. நாங்கள் மார்ச் பதினாலாம் தேதி ஈவினிங் நாலரை மணிக்கு ஏற ஸ்டார்ட் பண்ணோம். போகிறதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு மணி நேரம் ஆச்சு. ரெகுலராக போகிறவங்க நாலுலேருந்து அஞ்சு மணி நேரத்தில் ஏறிடுவாங்க. நாங்கள் பொறுமையாக தான் போயிட்டு இருந்தோம். இப்போ தான் மலை ஏற ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கொம்பு எடுத்துங்க. உங்களுக்கு இறங்கும் போது கண்டிப்பாக யூஸ் ஆகும் இந்த இடத்துல. அங்கே கொம்பு வாங்க மறந்துட்டீங்கன்னா இந்த இடத்துல ஃப்ரீயாகவே இருக்கும், இங்கேயே எடுத்துக்கோங்க. ஒரு சில பேர் இங்கே எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே வாங்கிட்டு எடுத்துகிட்டு போகிற கொம்பை வந்து வீட்டுக்கு கொண்டு போவாங்க. அந்த மாதிரி பழக்கம் இருந்தாங்கன்னா வாங்கிட்டு வந்துடுங்க. இல்லை எனக்கு அதெல்லாம் எதுவும் இல்லைன்னா இங்கேயே எடுத்துக்கலாம். முதல் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கேருந்து ஒரு ஐம்பது படிக்கட்டு ஏறினீங்கனாலே ரைட் சைடில் ஒரு குகை கோவில் இருக்குது. அதை மறக்காமல் பார்த்துட்டு போயிடுங்க.
மலை ஏறிட்டு இருக்கோம். velliyangiri hills. இதுதான் ஃபஸ்ட்டு மணிக்குண்டு. என்ன தெரியுது? பீரன்ஸ்.
ஆ இப்போ தான் ஃபோன் பண்ணேன். அன்றைக்கி ஃபோன் பண்ண ரொம்ப நல்லா செகண்ட் லைனில் வந்தேன். ம்
நீ சாமி குகைக்குள்ளே வந்திருக்கு. என்ன குகை சாமி இது?
சிவன்.
புல்லு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், மலை ஏற ஆரம்பித்து பத்து நிமிஷம் தான் ஆச்சு.
ஃபார்ம் பண்ண வந்தால் கன்ஃபார்ம் பண்ணுங்க.
பாடி பத்து வாட்டி மூச்சு வாங்கி இறங்கிச்சு.
லாக் பண்ணுங்க, லாக் பண்ணுங்க.
என்னடா பண்ணலாம்?
வாங்க, ஏதோ வழி இருக்குது, போயிட்டாங்க, போங்க.
சரி, போய் சாப்பிட்டு மறுபடியும் ஏறலாமா?
கீழேயே அன்னதானம்லாம் போடுவாங்க. நீங்கள் சாப்பிடாம வந்தீங்கன்னா இங்கே கீழே சாப்பிட்டு கூட வரலாம். நாங்கள் எதுவுமே சாப்பிடாம தான் ஏற ஆரம்பித்தோம். வெயில் ரொம்ப இருந்ததுனால ஏற முடியல, ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஃபஸ்ட்டு மலை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நாங்கள் சாப்பிட்டோன்னா மலை ஏற முடியாது. அதனால் நாங்கள் சாப்பிடாம தான் மேலே ஏறினோம். உங்களால் சாப்பிட்டு ஏற முடியும்னு நினச்சின்னா கண்டிப்பாக சாப்பிட்டு ஏறுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த கல் மண்டபம் கிட்டே இருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாலே பேரால் மட்டும்தான் இந்த இடத்துக்கு ஏற முடியும். நம்பர் ஒன், நம்பர் டூ, மீதி மூணு பேர் கீழே இருக்கிறாங்க. மொத்தம் அஞ்சு பேர் ஆகிடும். அதனால் நாலு பேர் ஏற முடியாது. ஓகேவா? இந்த இடத்த நோட் பண்ணுங்கள். மேலே போயிட்டு இந்த இடத்துல இவனை உட்கார வச்சு நாங்கள் காமிக்கிறோம். Okay okay.
வாடா வாடா.
Velliyangiri hills பாருங்க. ரெண்டே பேர்
எனக்கு ஏன் நீங்கள் வேறு ஓட்டு பயங்கரமா
கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவர் நடந்து வந்திருக்கோம்.
டவர் வருதா?
மணி அஞ்சாவது. இந்த டைமுக்கு இவ்வளோ பேர் ஏறிட்டு இருக்காங்க.
ஆ சரி, வேற
இதெல்லாம் யாருக்காக மச்சான்? யாருக்காக மச்சான்? இருங்க யோசிச்சு சொல்லுவோம்.
தெரியும் தெரியும் அவர் யாருக்கு.
ஒரு மணி நேரம் ஆச்சு எங்களுக்கு ஃபஸ்ட்டு மலை ஏறி முடிக்கிறதுக்கு. மேலே வெள்ளை விநாயகர் கோவில் இருக்கும். அங்கே வந்தோடனே தெரியும் எல்லாருக்கும், பெருமூச்சு விடுவாங்க ஃபஸ்ட்டு மலை முடிஞ்சிச்சின்னு. அடுத்த ரெண்டாவது மலை வந்து ஈஸியாக இருக்கும், மூணாவது மலைலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரும் நம்பாதீங்க, கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நாலு மலையுமே ஏத்தமாக தான் இருக்கும், அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அஞ்சாவது மலையும் ஆறாவது மலையும் தான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, சமதளமாகவும் இறக்கமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஏழாவது மலை கொஞ்சம் நெட்டாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு ஃபஸ்ட்டு நாலு மலையுமே ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நாங்களே லேட்டாக தான் போனோம். என்னடா இது லேட் ஆகிடுச்சு, நைட்டில் நிறைய பேர் கூட வரமாட்டாங்க அப்படின்னு நினச்சோம். பார்த்தா எல்லாருமே நைட்டில் தான் ஏற ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பேர் பகலில் ஏறவே இல்லை. ஒரு எண்பது பர்சன்டேஜ் பேர் வந்து நைட்டில் தான் ஏற ஆரம்பித்தாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் பேர் தான் காலையில் ஏறி இருக்காங்களே. நாங்கள் போகும்போது நல்ல கூட்டமாக தான் இருந்தது. கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. நைட்டில் ஏற மாதிரி இருந்ததுன்னா டார்ச் லைட் கண்டிப்பாக எடுத்துங்க, தேவைப்படும். டார்ச் லைட்லாம் வாங்குறதா இருந்தால் கீழேயே வாங்கிட்டு வந்துடுங்க. இங்கெல்லாம் ரேட்டு கொஞ்சம் டபுளாக தான் இருக்கும். எல்லாமே வந்து டபுளாக தான் இருக்கும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி இங்கே கொண்டு வரணும், அதுக்கே அவங்க சம்பளம் கொடுக்கணும். அதனால் எல்லாமே டபுளாக தான் இருக்கும். உங்களுக்கு எது தேவைன்னாலும் கீழேயே வாங்கிட்டு வந்துடுங்க.
அட்டு சா மோர் வாங்க போகிறோம்.
மோர் மோர் வாங்கி
எனர்ஜி ட்ரிங்க் இருந்தால் தான் அடுத்தடுத்து ஏற முடியும்னு கண்டுபிடிச்சிட்டோம்.
என்ன வேணும் உனக்கு? லெமன் சோடாவா மோரா?
மோரே போதும், மோரே போதும். மோர், வாட்டர் மெலான் வாங்கினுங்க. ஆண்டவா சீக்கிரம் மேலே ஏற்றி விட ஆண்டவாண்ணே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடர்ந்த காட்டில் இந்த நிலாக்கு சப்போட்டா ஒரு குகை கோயில். இதுதான் மக்களே அந்த குகை கோயில். அப்படியே உள்ளே போனீங்கன்னா நாலாவது வழி வந்துடும். ஆனால் இப்போ நாங்கள் அதில் போகிற மாதிரி இல்லை. கத்தி வாடா
ரெண்டாவது மலையில் இருக்க வழுக்குப்பாறை கிட்ட வந்து ஒரு குகை கோவில் இருக்கும்.
காத்தி.
அதையும் மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க. நிறைய பேர் பார்க்காம மேலே போயிடுவீங்க. அது ரைட் சைடில் இருக்கும். பார்த்துட்டு மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
வா வா.
இதுதாங்க வழுக்கு பாறை.
ஆ பார்த்துக்குப்பா, வழுக்க போதுப்பா. காத்தி ஏறு காத்தி மலை
கை வாசம்.
பார்த்து.
டைம் காமிங்க.
ஒன்று ஏழு கோல்.
ஏழே கால்.
ஏறு ஏறு
மூணாவது வழுக்கு பாறை ஏறிக்கிட்டு இருக்கோம்.
காத்தி, பொறுமையாக இருப்பா, வழுக்குது. ரெண்டு நாள் மாதிரி மழை இல்லை, அதான்டா வழுக்குது. நடந்து நடந்து இது சரியாட்டு இருக்கு.
ரொம்ப வழுகுது.
மூணாவது மலை,
எவ்வளோ கிலோமீட்டர்? ரெண்டு கிலோமீட்டரா?
அது காமி, வியூ காமி.
மூணாவது மலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
கோவிந்தன்
கீழே கீழே கோவிந்தா காட்டு. அத்தே கோவிந்தானுக்கு மூச்சு வாங்குது.
கோவிந்தன் இவர் தாங்க கோவிந்தன். ஹேச்சா வேசனே.
மூணாவது மலையில் சொன்னம் இருக்கும். அந்த இடத்துல தண்ணி பிடிச்சிங்க. இந்த இடத்துல தண்ணி பிடிக்கிறது இப்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது. அதனால் தண்ணி கொஞ்சம் ரெண்டுலேருந்து மூணு லிட்டரு எடுத்துக்கோங்க. இங்கே காலியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக பிடிச்சிட்டே மேலே ஏறுங்க. ஏன்னா மேலே போக போக தண்ணி கண்டிப்பாக தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் தூரத்துலேயே பாம்பாட்டி சித்தர் குகை இருக்கும். இந்த இடத்துல வந்து பாம்பாட்டி சித்தரே வந்து தவம் செஞ்சதாக சொல்லுவாங்க. இந்த இடத்தையும் பார்த்துட்டு போயிடுங்க. இந்த இடத்த பார்க்காம போயிடாதீங்க. நாலாவது மலை டாப்பில் ஏறிட்டிங்கனாலே உங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைட்டு வெளிச்சமாக தான் தெரியும். இந்த இடத்துல தான் ஈசாவும் இருக்கும். நீங்கள் பகலில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஈசாவை பார்க்கலாம்.
இந்த நாலு மலையும் ஏறும் போதுமே உங்களுக்கு ஏற்றமாக தான் இருக்கும். அஞ்சாவது மலை வந்ததுக்கப்புறம் தான் ஈஸியாக இருக்கும் நடக்கிறதுக்கு. அஞ்சாவது மலையிலேருந்து பார்த்தாலே உங்களுக்கு கோவில் தெரிஞ்சிடும். நாங்கள் ஆறாவது மலையில் போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் மேலே ஏறலான்னு இருந்தோம். ஒரு மூணு மணி நேரம் படுத்திருந்தோம். படுக்கவே முடியல. ஆறாவது மலையில் கீழே இத்தனைக்கும் ஒரு பெட்ஷீட்டு, மேலே போத்திக்கு ஒரு பெட்ஷீட் போட்டு படுத்திருந்தோம். அப்பயும் ஐஸ் தண்ணி மேலே இருக்கிற மாதிரி இருந்தது. பயங்கரமாக குளிர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் மூணு மணிக்கு மேலே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். திரும்பவும் ரொம்ப பொறுமையாக தான் ஏறிட்டு இருந்தேன். ஏன்னா அந்தளவுக்கு செம கூட்டம். ஒரு ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆச்சு. மேலே ஏழாவது மலை ஏறுறதுக்கு மட்டுமே ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அந்த அளவுக்கு கூட்டம் இருந்தது. ஆனால் நடந்து போனால் குளிர் தெரியல. ஆனால் ஒரே இடத்துல சும்மா உட்காந்துட்டு இருந்தால் கூட பயங்கரமாக குளிர ஆரம்பிக்கும். அதனால் நடந்து போகிறது தான் பெஸ்ட்டு. மேலே ஏழாவது மலை தங்குறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். குளிர்லாம் பயங்கரமாக இருக்குது. நாங்கள் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் போயிருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. காலையில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் ஆகிட்டு இருந்தது. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நிலா செமையாக இருந்தது. அன்னைக்கு சாமி தரிசனமும் சூப்பராக இருந்தது. ஆனால் என்ன, ரொம்ப நேரம் நின்றுலாம் பார்க்க முடியல. அந்தளவுக்கு கூட்டம். ரெண்டு நிமிஷம் மேலே நிற்க விடலை. அதனால் நீங்கள் வரும்போது என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா வீக் டேஸில் வந்துருங்க. சனி ஞாயிறுலாம் வந்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குது. போன வாரம் கூட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலாம் ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு தான் சொன்னாங்க. அதனால் நீங்கள் ஏறும்போது பார்த்து ஏறுங்க, கூட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு.
சாமி பார்த்துட்டு கீழே போனதுமே சன்ரைஸ் வியூ பாயிண்ட்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள் சன்ரைஸ்க்காக. இங்கேருந்து பார்க்குற வியூவே சூப்பராக இருக்கும். சுற்றி பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருந்தது. அது நேரில் போய் பார்த்தா தான் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். இன்னும் ரெண்டு மாதம் டைம் இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க, மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு மலையும் லாஸ்ட்டு மலையும் தான் கஷ்டமாக இருக்கும், மற்றதெல்லாம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் நம்பாதீங்க, எல்லா மலையுமே கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் ஸ்டார்டிங் ஏற ஆரம்பிச்சிங்கன்னா ஃபுல்லாக ஏற்றமாக தான் இருக்கும், மூச்சு வாங்கிட்டே தான் இருக்கும். அதனால் எங்கெல்லாம் உங்களால் நிற்க முடியுமோ நின்று நின்று பொறுமையாக போங்க. ஒருத்தரால் சீக்கிரமாக ஏற முடியும், ஒருத்தரால் லேட்டாக தான் ஏற முடியும், பொறுமையாக நின்று தான். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யார் கூட போனால் கரெக்டாக இருக்கும் அவங்க கூட போங்க. நாம் அப்படியே கீழே இறங்க வேண்டியது தான். இறங்கும் போது தான் அந்த கொம்பு யூஸ் ஆகும். எப்படியெல்லாம் யூஸ் ஆகும்னு நீங்களே பாருங்கள்.
பா சாமி எங்கேருந்து வருது?
பத்தியா எடுக்கிற பத்தியா?
ஐஸ் வெள்ளியங்கிரி. வா வா வாப்பா. நான் எங்கப்பா
ஏய், நான் கெத்தா இறங்கிடுவேன்டா.
தட்டி தடுமாறி.
சாமி இறங்குது.
மச்சான். இறங்கும் போதும் பார்த்து பொறுமையாக இறங்குங்க. ஏன்னா அப்படியே ஓடுற மாதிரியே இருக்கும். அதனால் பார்த்து பொறுமையாக ஒரு ஒரு அடியாக எடுத்து வைங்க. ஏழாவது மலை இங்கேருந்து தான் ஏறுற மாதிரி ஸ்டார்ட் ஆகும். இந்த ரெண்டு பாறைக்கு நடுவில் ஒரு சொனை இருக்குது. இந்த இடத்துல வந்து தண்ணி வேணும்னா குடிச்சிட்டு போங்க. நீங்கள் ஆறு மலை ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறி வந்திருப்பீங்க. இங்கே குளிச்சிங்கன்னா அந்த கஷ்டம் எதுவுமே தெரியாது. சும்மா தெம்பாக மேலே ஏறி போயிடுவீங்க. அந்த மாதிரி இருக்கும். தண்ணி கூலிங்காக இருக்கும். ஐஸ்லாம் என்னங்க ஐஸு, இந்த இடத்துல கால் வச்சு பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும்.
ஆழம் இல்லை ப்ரோ, அதுதான் வெள்ளியங்கிரி மலை. இந்த மலையிலேருந்து தாங்க இவ்வளோ தூரம் இறங்கி வந்திருக்கோம். இப்போ நாங்கள் போக வேண்டிய தூரம் எங்கே இருக்குன்னா, இந்த மலைக்கு பின்னாடி போகணுமா. இந்த மலை எவ எங்கே போகுது எப்படி என்னன்னு ஒன்றுமே புரியலையே. பார்ப்போம். இவர் சாப்பிட்ற ஃபுட்டு இங்கே தான் இருக்குது.
உங்களோட
பீமன் களி உருண்டை. இது இப்போது பீமன் பாறைன்னு சொல்கிறாங்க.
இதோ இவரோட பாறை. ஆ சார் டிவி டிவி
பீமா பீமா பீமா
வா, அப்படியே வா, அப்படியே வா.
இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கேயே தான் இருக்குது.
கார்த்திக் கார்த்திக் முன்னாடி இருக்குது. எப்படி மச்சா போகலாம்?
அவன் சாப்பிட்டு மிச்சம் வச்சது தான், அதனால் எதிரிலே இருக்குது.
ஃபஸ்ட்டு மேலே ஏறினாங்களாங்கிறதே தெரியல. அதுதான் தலை
அது வெள்ளையங்கிரி, இவர் வெள்ளைக்காரகிரி.
இறங்கும் போது ஈஸியாக இறங்கிட்டோம். ஏறதான் மூச்சு அடைக்குது.
வரும்போது ஆக்சிஜன் எடுத்துகிட்டு வாங்க, இல்லைன்னா
என்ன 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 கேட்ட? செல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இவன் தான் எங்கள் தம்பி தேவா, பேர் மோட்டிவேஷன் முக்கா.
அப்படி கீழே கடை இருந்தால் கடை வாங்க.
இங்கே பாருங்க, ஏன் மோட்டிவேஷன் முக்கானா இவன் சொல்லுவான், கேளுங்க.
அங்கேருந்து கடை பார்ப்போம்.
ஏன் மச்சான் இவன் மோட்டிவேஷன் முக்கா?
சொல்லு. மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பான்டா அவன். ஏற முடியாத
மோட்டிவேட் மட்டும்தான் பண்ண மாட்டான், மற்றதெல்லாம் பண்ணுவான்.
ஏற முடியாத மலையெல்லாம் நூற்றி இருபது கிலோ இருக்கிறவன் ஏறுவான்.
ஏறி இருக்கேன்,
ஏறுவான்,
ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் பேட்லாம் தேஞ்சு போயிடுச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆனால் கொஞ்சம் லேட்டாகும், வயசாயிடுச்சுல.
ஆயில் மாற்றி சர்வீஸ் பண்ண பக்கம் ஆகிடுவான்.
Building strong, building strong.
motivation முக்கா. வெள்ளியங்கிரியோட அனுபவத்தை பற்றி கொஞ்சம் பகிர்ந்து கொண்டா நல்லாயிருக்கும், கொஞ்சம் சொல்லுங்கள்.
நல்லா இருந்தது, எனர்ஜெட்டிக்காக இருந்தது.
வெள்ளியங்கிரி ஏறலாமா ஏறக்கூடாதா? எனர்ஜெட்டிக் இல்லை, அப்படியே இருங்க.
ஆமாம்,
இப்போ தான் ரெண்டு மலை இறங்கியிருக்காப்புல.
ஏறுறதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்ணும், என்ன சாப்பிடக்கூடாது?
ஏய் பாத்துறா,
ம்,
நான் எதுவுமே சாப்பிடல,
எதுவுமே சாப்பிடாததுனால தான் ஏறுனீங்க.
எதுவுமே சாப்பிட நல்லா ஏறி இருக்கேன்.
ஆ
வெறும் ஜூஸ்,
ஏதா வெறும் போரு,
ஆ
மோர், தண்ணி, தேன்
தண்ணி,
வெள்ளியங்கிரி வந்து ஆபத்தானதுன்னு
மிட்டாய்,
தேன் மிட்டாய்.
சொல்கிறாங்க, உண்மையா?
தேன் மிட்டாய், தேன் மிட்டாய்
அப்படிலாம் இல்லை,
ஆ, ஏன்
முன்ன மாரி ஆள் வந்தால் தான் ஆபத்து.
ஏன் ஏன் நான் என்ன பண்ணுவேன்?
கூட அவனை சீக்கிரமாக நிற்க விடாம வலிச்சுனே போயிடுவேன். அதான் நீங்கள் நின்று நின்று போனால் பிரச்சனையே இல்லை, ஈஸியாக இறங்கிடலாம்.
சரி, யார் இவன்?
இவனை தான்
காலைல பார்த்தீங்களா, ஆறு மணி நேரம் ஏற வேண்டியதை பன்னெண்டு மணி நேரமாக ஆக்கி ஒரு வழி பண்ணிட்டான். நைட்லாம் தூக்கமே வரலடா டேய் உங்களால்.
வீடியோ மட்டும் எடுத்துக்க போதும்.
Same as above.
இரு கோபாலு, அவ்வளோதான், தாங்க மாட்டான் இதுக்கு மேலே. நீ எத்தனை போ, நான் வரேன். அவனை கூட்டின்னு வரேன். நீ அந்த கடையாக நில்லு.
ஆ, சோழஸ் தலைநகரம், அந்த காலத்து வீடு.
எடுக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறான்டா. எங்க நான் அக்கௌண்ட்ஸ்லாம் வச்சதுக்கப்புறம் எடுக்கலாமான்னு அப்படியே வச்சு விட்றேன். இப்போ ஃபஸ்ட்டு கண்ணாடி பார்த்தாடி எவ்வளோ தெரியுமா? கேமரா தானே பார்த்தாடி. மாமா ஒரு பட்டை வச்சுட்றா.
கடை பார்த்தீங்கன்னா எல்லா மலையிலுமே இப்போ இருக்குது. நீங்கள் அதனால் என்ன வேணும்னாலும் கடையில் வாங்கிக்கலாம். மோர், சுக்கு காப்பி, இது மாதிரி எல்லாமே இருக்கும். இந்த பாறையை பாருங்களேன், கொழுக்கு மலையில் இருக்க மாதிரியே இருக்குது. இது அஞ்சாவது மலையிலேருந்து நாலாவது மலை இறங்குற இடத்துல பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் போனீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்த பாருங்கள். அங்கே போக முடிஞ்சால் போயிட்டு ஃபோட்டோ எடுங்க. நாங்கள் அங்கே போகல, ஆல்ரெடி ரொம்ப டயர்டில் இருந்ததுனால கீழே இறங்கி போயிட்டுருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா
சொல்லு, எங்கே இருக்கோம்?
கொழுக்கு மலைன்னு அழைக்கப்படும் இது வெள்ளியங்கிரி கொழுக்கு மலை.
நாலாவது மலையில் இருக்கோம்.
ஏன் அப்படி சொல்கிறோன்னா, பின்னாடி ஒரு பாறை இருக்குது பாருங்கள்.
கொழுக்கு மலை, டைகர் ராக் மாதிரியே இருக்கும்.
கொழுக்கு மலையும் இதுவும் சேம்.
டைகர் ராக்கா
அதோட தம்பி இது புலிக்குட்டி. அண்ணன் பூனைக்குட்டி, தம்பி புலிக்குட்டி.
இதுதான் நாலாவது மலை டாப்பு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஈசா சூப்பராக தெரியும். நீங்கள் மேலே ஏறிட்டு பின்னாடி சுற்றி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்த பாதை தான் அதுதான். அங்கேருந்து இவ்வளோ தூரம் ஏறி வந்ததே பெரிய விஷயமா இருக்கும். எங்களுக்கு கீழே இறங்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் ஆச்சு. ஒருத்தன் ஆறு மணி நேரத்துலேயே இறங்கிட்டான். நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் லாஸ்ட்டாக எட்டு மணி நேரம் ஆச்சு. ஒருத்தனால் நடக்க முடியல, அதனால் பொறுமையாக அவங்க கூட இருந்தே வந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸோடு வரீங்க, ஒருத்தனை மட்டும் விட்டு கீழே போயிடுறீங்க. அட்லீஸ்ட் கீழே போயிட்டா வெயிட் பண்ணணும், அதுவும் இல்லை. அங்கேருந்து சும்மா ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அவனால் இறங்கவே முடியல பாவம். எங்கள் கூடயே ஒருத்தர் வந்தார், பாவம். அவர் ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, நான் ரிட்டன் ட்ரெயின் புக் பண்ணிட்டேன், வேலைக்கு டைம் ஆகிடுச்சு அப்படின்ட்டு. அது மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா அவரால் இறங்கி வர முடியலன்னா ஓகே வெயிட் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா நீங்கள் போயிடுங்க, அவரே வந்துடுறேன்னு சொல்கிறாரு. அந்தளவுக்கு அவர் டென்ஷன் ஆயிடுறாரு. இது மாதிரி ப்ரெஷர் பண்ணாலே என்ன ஆகும், அவருக்கு இன்னும் மூச்சு அதிகமாக தான் வாங்கிட்டே இருந்தது. அது மாதிரி பண்ணாதீங்க. எங்கள் கூட வந்தோம் பார்த்தீங்கன்னா கீழே போய் அழகாக தூங்கிட்டான். நாங்கள் ஒரு நாள் கழித்து தான் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். நாங்கள் ஆல்ரெடி சதுரகிரி போயிருந்தோம், அப்போயே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் இந்த வாட்டி வந்து கரெக்டாக எல்லாமே பண்ணிட்டோம். இதோட நாங்களும் வீடியோ முடிச்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் வெள்ளியங்கிரியும் போயிட்டு வாங்க. பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க.